கடவுளை கண்டடையத்தக்க சமயத்தில் கண்டடையுங்கள் என்று கர்த்தருடைய வேதம் நமக்கு குறிப்பிடுகிறது. கர்த்தருடைய கிருபையை குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே நாம் சம்பாதித்துக் கொள்ள வேண்டும், பெற்றுக்கொள்ள வேண்டும். அது என்ன குறிப்பிட்ட நேரம்? கண்டடையத்தக்க சமயம்னா என்ன? கடவுளை கண்டடையத்தக்க சமயம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம உலக வாழ்க்கையெல்லாம் முடித்து நம்ம இப்போ எல்லாமே ரிட்டையர்மெண்ட் ஆகி வயசான காலத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல், வீட்டில் என்ன வேலை செய்கிறதுன்னு சொல்லி தெரியாமல், சரி டைம் பாஸுக்கு நம்ம வேதத்தை படிக்க ஆரம்பிப்போம், பைபிள் எடுத்து படிக்க ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லி நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது கிடையாது. நான் என்னுடைய வாலிப பிராயத்தில், நான் ஓட வேண்டிய வயதில் எனக்கு அநேக ட்ராஜடிகள், அநேக உபத்திரவங்கள், அநேக கஷ்டங்களின் மத்தியிலும் கூட நான் கர்த்தருடைய வேதத்துக்கும் கர்த்தருடைய சமூகத்தில் நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணலைன்னா, நான் எவ்வளவு நான் பிரயாசப்பட்டாலும் அது அத்தனையும் தோல்வியில் போய் முடிஞ்சிடும் அப்படிங்கிறத வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்குற உண்மை. நான் கடவுளுடைய சமூகத்துக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் எதை பண்ணாலும் சரி, நான் ஒரு ஆரோக்கியத்தை சம்பாதிச்சுக்கலாம், பணத்தை சம்பாதிச்சுக்கலாம், வீட்டை சம்பாதிச்சுக்கலாம், அல்லது வந்து நிலத்தை சம்பாதிச்சுக்கலாம். எவ்வளவு நாம் முயற்சி பண்ணாலும் அத்தனையும் தோல்வியில் போய் முடிந்துவிடும், ஏமாற்றத்தில் போய் முடிந்துவிடும் என்பதுதான் உண்மை. ஸோ நம்ம பலன் இருக்கும் பொழுது நம்ம கடவுளை தேட வேண்டும். இதற்கு மிகப்பெரிய சாட்சி என்னன்னு கேட்டிங்கன்னா சவுல் ராஜா. சவுல் ராஜானுடைய சவுல் வந்து ஒரு சமஸ்த இஸ்ரவேலருக்கும் முதல் ராஜாவாக இருந்தாலும் அவருடைய ராஜ்யபாரம் தோல்வியை தழுவியது. சவுல் ராஜா தோல்வியை தழுவினார். ஏன்னு கேட்டிங்கன்னா, அவரோட கர்த்தருடைய வார்த்தையை கேட்பதற்கோ அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிவதற்கோ அவருக்கு டைமே கிடையாது. அவருடைய ராஜ்யபாரத்தை காப்பாற்றிக் கொள்வதற்கும், அவருடைய ராஜ்யபாரத்தை காப்பாற்றிக் கொள்வதற்கும், அவருக்கும் தனியாக ஜெயஸ்தம்பத்தை நாட்டுவதற்கும், அவர் தான் ராஜா அப்படிங்கிற அந்த கௌரவத்தை காட்டுவதற்கும் நேரம் சரியாக இருந்தது. சாமுவேலுடைய சத்தத்துக்கோ கர்த்தருடைய சத்தத்துக்கோ செவி கொடுப்பதற்கு அவருக்கு நேரம் இல்லாமல் போனது. அதனால் அவருடைய ராஜ்யபாரம் தோல்வியை தழுவினது. அதற்கு நேர்மாறாக அப்படியே தாவீதினுடைய ஆட்சி அடுத்தது, இரண்டாவதாக தாவீதினுடைய ஆட்சி வருகிறது. அது வெற்றியின் ஆட்சியாக, வெற்றியின் ராஜ்யபாரமாக மாறினது. இன்றைக்கும் இஸ்ரவேல் தாவீதினுடைய பட்டணம் என்று அழைக்கப்படுகிறது. கடவுளையே தாவீதின் குமாரனே என்று கூப்பிடக்கூடிய அந்த கிருபையை கடவுள் தாவீதுக்கு கொடுத்திருந்தார். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சவுலுக்கு அதுக்கெல்லாம் டைம், கடவுளுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண அந்த பட்டத்தை அந்த இடத்த கொடுத்ததே கடவுள் தான். ஆனால் அவரை நினைப்பதற்கு அவருக்கு நேரம் இல்லாமல் போனதுனால தான் தோல்வியை தழுவினார். ஆனால் தாவீது ராஜாவாக பதவியேற்ற உடனே அவர் செய்த முதல் காரியம், 1 நாளாகமம் 13வது அதிகாரம் 3வது வசனம், நமது தேவனுடைய பெட்டியை திரும்ப நம்மிடத்தில் கொண்டு வருவோமாக, சவுலின் நாட்களிலே அதை தேடாமல் போனோம் என்றான். சவுல் ராஜ்யபாரம் ஏன் தோற்றதுன்னு கேட்டிங்கன்னா, சவுலினுடைய நாட்களில் கடவுளை தேடலை, கடவுளுக்கு பிரியமானதை பண்ணலை, அதனால் அவருடைய ராஜ்யபாரம் தோற்று போனது. அதுக்கு நேர்மாறாக தாவீது வந்த உடனே முதல்ல கடவுளுடைய பெட்டியை நம்ம கொண்டு வருவோம், அதுதான் நமக்கு ஆசீர்வாதமாக இருந்ததுன்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்ததுனால அவர் ஒரு ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ முடிந்தது. ஆகவே நமக்கு வயதுள்ள பொழுதே, பலன் இருக்கும் பொழுதே, நல்ல ஆரோக்கியம் இருக்கும் பொழுதே, வாலிப வயதிலேயே நீங்கள் என்ன பண்ணணும்னா வேதத்தை வாசிக்கணும், ஜெபிக்கணும், கடவுளுக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ முடியும். தேவன் தாமே இந்த சிறு செய்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.